பீகாரில் ஸ்டாலினுக்கு பக்கத்திலேயே கனிமொழிக்கு இடம். திமுக முப்பெரும் விழாவில் கனிமொழிக்கு பெரியார் விருது. அண்ணா அறிவாலயத்தில் கனிமொழிக்கு தனி அறை என சமீப காலமாகவே திமுகவில் கனிமொழிக்கு அதிமுக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. பின்னணி என்ன பார்க்கலாம் விரிவாக.
2007ஆம் ஆண்டு மாறன் சகோதரர்களுடனான மோதலுக்கு பின்னர் தயாநிதி மாறனுக்கு மாற்றாக திமுகவின் டெல்லி லாபி முகமாக கருணாநிதியால் களமிறக்கப்பட்டவர்தான் கனிமொழி. அதுவரை சங்கமம் கிராமியம் கலை திருவிழா என இலக்கிய வாரிசாக மட்டுமே அறியப்பட்டு வந்த கனிமொழி கருணாநிதியின் ஆதரவு காரணமாக அரசியல் வாரிசாக உருவெடுத்தார். திமுகவை காப்பாற்றும் ரேசிலிருந்த மு.க. அழகிரியை ஓரங்கட்டிவிட்டு ஸ்டாலின் அக்கட்சியின் தலைமை பதவிக்கு வந்த கதை ஊரறிந்த ஒன்று. கட்சியில் கைப்பற்றுவதில் மு.க. அழகிரியுடன் நேரடி மோதலை கடைபிடித்த ஸ்டாலின் அதே ரேஸில் முந்திக் கொண்டு வந்த கனிமொழியுடன் மறைமுக மோதலை கடைபிடித்ததும் உலகறிந்த ஒன்று. அப்படி இருக்கையில் சமீப காலமாக திமுகவில் கனிமொழிக்கு ஸ்டாலினே வரிந்து கட்டி கொண்டு மாஞ்சி மாஞ்சி முக்கியத்துவம் கொடுப்பது ஏன் இந்த திடீர் மனமாற்றம் என்ற கேள்வி திமுகவினர் மட்டுமின்றி ஒட்டுமொத்த அரசியல் களத்தையும் சலசலக்க வைத்துள்ளது. தமிழக அரசியலை பொறுத்தவரை பாஜக எதிர்ப்பு என்ற பிரச்சாரத்தை திமுக வலுவாக கட்டமைத்து வரும் நிலையில் கனிமொழியோ அதே பாஜகவுடன் சாஃப்ட் டீலிங்கில் இருந்து வருவது அனைவரும் அறிந்ததே. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளிடையே விளக்க 7 எம்பிக்கள் கொண்ட குழுவில் கனிமொழியையும் ஒருவராக பாஜக நியமித்தது. தூத்துக்குடி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைத்தமைக்காக பிரதமர் மோடியை நேரடியாக சந்தித்து மணக்க மணக்க கனிமொழி நன்றி கூறியது என கனிமொழியின் டெல்லி லாபி திமுகவுடன் மாநில அரசியலுடன் ஒட்டாமல் தனி டிராக்கில் ஓடிக்கொண்டிருப்பதாகவே சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நடந்த திமுக முப்பெரும் விருதுகள் வழங்கும் விழாவில் கனிமொழிக்கு பெரியார் விருது வழங்கி ஸ்டாலின் கௌரவித்தது. திமுகவின் 5 துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கும் நிலையில் கனிமொழிக்கு மட்டும் அறிவாலயத்தில் தனி அறை ஒதுக்கி ஸ்டாலினே அவரை அழைத்து வந்து அரை நாற்காலியில் அமர வைத்து அழகு பார்த்தது என கருணாநிதியால் அறிமுகப்படுத்தப்பட்ட திமுகவின் அரசியல் வாரிசுகளில் ஒருவரான தங்கை கனிமொழி மீது ஸ்டாலின் திடீர் பாசமழை பொழிய தொடங்கியிருப்பது அடடே ரகமாக மாறியுள்ளது. இப்படி இருக்கையில் பீகார் சட்டசபை தேர்தலை ஒட்டி அங்கு ராகுல் காந்தி முன்னெடுத்திருந்த வாக்காளர் உரிமை பேரணியில் ஸ்டாலின் பங்கேற்றிருந்த நிலையில் அவருக்கு பக்கத்து சேரிலேயே கனிமொழி கால்மேல் கால் போட்டு அமர்ந்திருந்ததன் தோரணையும், பேரணியில் வாகனத்தின் பின்னால் ஸ்டாலின் நின்று கொண்டிருக்க அதே வாகனத்தின் முன் சீட்டில் கனிமொழி ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு பயணித்ததையும் பார்க்கும்போது ஸ்டாலினை கனிமொழி முந்துகிறாரா என்ற தோற்றத்தையே ஏற்படுத்துகிறது. ஆனால் இவை அனைத்துக்குமான பின்னணியில் திமுக தலைமையின் தந்திரமான அரசியல் கணக்கே இருப்பதாக சொல்லுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள். அதாவது திமுகவின் பட்டத்து இளவரசனான துணை முதல்வர் உதயநிதிக்கு விரைவில் பட்டாபிஷேகம் நடத்த காய்கள் நகர்த்தப்பட்டு வருவதும் அதற்கு இடைஞ்சலாக இருப்பவர்கள் ஓரங்கட்டப்படுவதும் திமுகவில் சமீப காலமாகவே புகைச்சலை உண்டாக்கி வருகிறது. இப்படியான சூழலில் கனிமொழி மாநில அரசியலில் கால் பதிக்கவே கூடாது என்பதற்காக டெல்லி திமுகவை பொறுத்தவரை கனிமொழிதான் முதன்மை முகம் என்பது போன்ற பிம்பத்தை ஏற்படுத்தி அவரை மாநில அரசியலுக்குள் நுழைய விடாமல் தடுப்பதே இவை அனைத்திற்குமான உள்நோக்கம் என்றே சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுக மேலிடத்தின் மீது அதிருப்தியில் இருக்கும் சீனியர் மோஸ்ட் முகங்கள் கனிமொழியுடன் நெருக்கம் காட்டி வருவதாக உள்ளுக்குள் புகைத்து கொண்டிருக்க, கனிமொழி மாநில அரசியலில் கால் பதிக்கும் பட்சத்தில் அது பட்டத்து இளவரசனின் பட்டாபிஷேகத்துக்கு நிச்சயம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாலேயே அன்பெனும் பாசக்கயிற்றை வீசி அவரை வட்டத்துக்குள் கட்டுப்படுத்தி வைக்கும் முறைகளே என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் தென் மாவட்டங்களை ஆரம்ப புள்ளியாக வைத்து திமுகவின் அடுத்த தலைமையாகவே கனிமொழி சைலண்டாக உருவெடுத்து வரும் நிலையில் விரைவில் பிளவு நிச்சயம் என்கின்றனர் அரசியல் அறிந்தவர்கள்.